உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் 19, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். எனவே இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். சதுர்தசி திதி இன்று காலை 9 மணி 43 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கி நவம்பர் 20ஆம் தேதி மதியம் 12 மணி 17 நிமிடம் வரை நீடிக்கும். சுவாதி நட்சத்திரம் இன்று காலை 7 மணி 59 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விசாக நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 20ஆம் தேதி காலை 10 மணி 58 நிமிடம் வரை நீடிக்கும். சௌபாகிய யோகம் இன்று காலை 9 மணி வரை இருக்கும். அதன் பிறகு சோபன யோகம் தொடங்கி நவம்பர் 20ஆம் தேதி காலை 9 மணி 52 வினாடிகள் வரை நீடிக்கும். ராகு காலம் இன்று மதியம் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 33 நிமிடம். யமகண்ட காலம் காலை 8 மணி 8 நிமிடம் முதல் 9 மணி 29 நிமிடம். குளிகை காலம் காலை 10 மணி 51 நிமிடம் முதல் 12 மணி 12 நிமிடம். துர்முகூர்த்தம் மதியம் 11 மணி 50 நிமிடம் முதல் 12 மணி 33 நிமிடம். வர்ஜியம் மதியம் 2 மணி 17 நிமிடம் முதல் 4 மணி 5 நிமிடம். பிரம்மா முகூர்த்தம் காலை 5 மணி 11 நிமிடம் முதல் 5 மணி 59 நிமிடம். அபிஜித் முகூர்த்தம் இன்னும் இல்லை, புதன்கிழமைகளில் வராது. அமிர்த காலம் இரவு 1 மணி 4 நிமிடத்துக்கு ஏஎம் 2 மணி 52 நிமிடத்துக்கு ஏஎம். ஆனந்தாதி யோகம் இன்றைக்கு காலை 7 மணி 59 நிமிடத்துக்கு ஏஎம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரஜாபதி தாதா யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 47 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 37 நிமிடம். சந்திரோதயம் காலை 5 மணி 46 நிமிடம். சந்திரஸ்தமனம் மாலை 4 மணி 51 நிமிடம். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று 4 மணி 14 நிமிடம் காலை வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசியில் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். நவம்பர் 19, 2025 புதன்கிழமை. இன்றைய நாள் உங்கள் முன்னேற்றத்துக்கான கதவை திறக்கக்கூடிய ஒரு தனிச்சந்தர்ப்பமாக உருவாகியுள்ளது. உங்கள் கடுமையான உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் உறுதியான மனநிலை பதவி உயர்வை மட்டுமல்ல, வருமான வளர்ச்சிக்கும் வழிகாட்டும் சின்னங்களாக விளங்குகின்றன. ஆகவே தைரியத்தை ஒருபோதும் கைவிடாதீர்கள். எதிர்கொள்ளும் சவால்களை நம்பிக்கையுடன் சமாளியுங்கள். வீடு மற்றும் பணியிடத்தில் கருத்து மோதல்களை தவிர்க்க இன்று நீங்கள் கவனமுள்ள கேட்பவராக நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் உங்கள் ஒரே நேர கவனம் வேலை மற்றும் அந்த வேலைக்கான இலக்குகளுக்கே செல்லும் மன அழுத்தத்தை தாங்க வேண்டாம். பொழுதுபோக்கு மற்றும் ஓய்விற்கும் இடம் கொடுங்கள். ஏனெனில் இன்னைக்கு ஒரு செல்வாக்கு வாய்ந்த நபருடன் சந்திப்பு உங்கள் வாழ்வின் பாதையை நீண்ட காலத்துக்கு மாற்றும் சக்தி வாய்ந்ததாக இருக்கலாம்.
புதிய கருத்துக்களை கேட்கவும் மாறுபட்ட பார்வைகளை அணுகவும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் ஆக்கப்பூர்வ விமர்சனத்தை நேர்மறை மனப்பாங்கில் ஏற்றுக்கொள்வதே உங்கள் முன்னேற்றத்துக்கு விசை. பொறுமை கைவிடாதீர்கள். கடுமையாக பேசாமல் நன்கு விளக்கி உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். இதய நோய் உள்ளவர்களுக்கு காஃபி போன்ற பழக்கங்களை ஒழிப்பதற்கான சிறந்த நாளாக இது இருக்கும். ஏனெனில் சிறிய கவனக்குறைவும் இதயத்தில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். நீண்ட கால முதலீடுகளை திட்டமிட்டு முன்னெடுக்க நினைத்தால் இன்று எடுத்த யோசித்த நடவடிக்கை எதிர்காலத்தில் நன்மை தரும் வாய்ப்புகளை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களை விரைவான முடிவுகளை எடுக்காமல் சூழ்நிலைகளை ஆழமாக புரிந்து கொள்ள கற்றுத்தருகிறது. ஏனெனில் மற்றவர்களின் நடத்தை சில சமயங்களில் அழுத்தம் மற்றும் பதட்டத்தால் பாதிக்கப்படலாம். அந்த நேரத்தில் உங்கள் புரிதல், நம்பிக்கை மற்றும் அனுதாபம் முக்கியம். காதல் உறவுகளில் சிறிய ஏமாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் தைரியத்தை இழக்காமல் உண்மையான மற்றும் நேர்மையான பாசத்தை பராமரிக்க வேண்டும். அவசியமான பணிகளை முடித்து விடுவதை தொடர்ந்து நீங்கள் உங்களுக்காக ஓய்வுக்கான நேரத்தை உருவாக்கலாம். ஆனால் அந்த நேரம் சீராக செலவழிக்கப்படுவது முக்கியம். திருமண வாழ்க்கையில ஏதேனும் கருத்து மோதல் அல்லது அதிருப்தி ஏற்பட்டால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் திறந்த மனதுடன் உரையாடி இருவரும் சேர்ந்து இலகுவான மற்றும் சுவாரஸ்யமான தீர்வுகளை காண முயற்சி செய்யுங்கள். ஒருவருக்கொருவர் சிறப்பு உணவோ அல்லது சிறிய அன்பு பரிசோ அளிப்பதும் உறவை புதுப்பித்து மங்கியிருந்த ஆனந்தத்தை மீட்டெடுக்க உதவும். கிரகங்கள் இன்று சாதகமாக அமைந்துள்ளன. எனவே உங்கள் நேரத்தை முறையாக ஒழுங்குபடுத்தினால் பழைய தேங்கிய பணிகளும் எளிதில் முடிவடையும். எதிர்மறை எண்ணங்களால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படாமல் நேர்மறை மனப்பாங்குடன் படிப்படியாக முன்னேறுவதை முக்கியமாக கொள்ளுங்கள். இன்றைய நாள் எந்த பெரிய முடிவையும் வேகமாக எடுக்க வேண்டிய அவசியமில்லாத நேரமாகும். ஏனெனில் சில விஷயங்கள் இப்போது உங்கள் கைகளிலிருந்து நழுவினாலும் சரியான சமயம் வந்தால் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் தோன்றும். அதனால் எளிதாக தீர்மானிக்காமல் ஒரு சிந்தனையுடனும் கவனத்துடனும் செயல்பட வேண்டும். தொழிலில் ஏற்படும் குழப்பங்களை சரி செய்ய அனுபவம் வாய்ந்த நபர்களின் ஆலோசனை உங்களுக்கு வழிகாட்டும். ஆனால் பழைய பிரச்சனைகளை மீண்டும் கிளறுவது தேவையற்ற சச்சரவுகளை உருவாக்கும். எனவே உணர்ச்சி வசப்பட்டு பழைய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். உடல் நலத்துக்கு சிறந்த கவனம் செலுத்துங்கள். சிறிய அறிகுறிகளையும் அலட்சியமாகவோ கிழிக்கப்படுவதாகவோ பார்க்காமல் உடல் கூறும் சொல்லை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி விஷயங்களில் யாரிடமிருந்தும் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ தற்காலிகமாக தவிர்க்கவும். காதல் வாழ்க்கையில் உங்கள் துணையின் நம்பிக்கையும் ஆதரவும் தான் உங்கள் மன உறுதியை வலுப்படுத்தும். இன்று அவருடன் வெளியே செல்லவும், புகைப்படங்கள் மூலம் அந்த இனிமையான தருணங்களை நினைவில் வைத்துக் கொள்ளவும், உங்கள் சகோதர சகோதரிகள் கூட சேர்ந்து செல்லும் வாய்ப்பு இருந்தால் அது மகிழ்ச்சியை அதிகரிக்கும். உறவில் புத்துணர்ச்சி கொண்ட வரிசையை உருவாக்க சிறிய பயணங்கள் அல்லது செயற்கை செயல்கள் செய்யுங்கள். வீட்டு மற்றும் சமூக சூழல்களில் எச்சரிக்கை உணர்வுடன் இருங்கள்.
ஒரு சிறிய கவனக்குறைவாலும் இழப்புகள் ஏற்படக்கூடும். மேலும் சமூக நிகழ்வு காரணமாக காதல் உறவில் சிறிது கசப்பும் வரலாம். அதனை புத்திசாலித்தனமாக சமாளிப்பதே சிறந்தது. இன்றைய நாள் உங்கள் வீட்டு மற்றும் பணியிட வாழ்க்கையை சமநிலையுடன் ஒருங்கவாசும் நேரமாகும். ஏனெனில் உறவுகள் அன்பு, நம்பிக்கை மற்றும் புரிதலால் மட்டுமே வளரும். எதிர்காலம் உங்கள் நன்மைக்கு வழிகாட்டி இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னர் உங்கள் நெருங்கிய நபருடன் தொடர்பில் சில நேர்மறை மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கும். சின்னமான கவனமும் அன்பும் உறவை மேலும் உறுதியாக்கும். நீங்கள் ஈர்க்க விரும்பும் நபர் இன்றைக்கு உங்கள் சிந்தனை மற்றும் மனநிலைக்கு ஏற்ப பதிலளிக்கலாம். இது பழைய முறைகளில் அல்ல, திறந்த மனப்பாங்கு, உண்மை மற்றும் நேர்மையான உரையாடல் மூலம் நடக்கும். ஏனெனில் அவர் முன்பு சந்தித்த அனைத்து நபர்களிடமிருந்தும் வித்தியாசமாக இருக்கிறார். தொழில் மற்றும் கல்வித்துறையில் உங்கள் வாழ்வில் உங்கள் துணை இன்னைக்கு ஒரு ஊக்கமான சக்தியாக மாறலாம். மேலும் ஒரு சிறிய பயணத்தின் போது அவருடன் இணைந்து மகிழ்வும் புதிய அனுபவங்களும் பெற முடியும். சுற்றியுள்ளவர்களின் எதிர்மறை கருத்துக்களில் உங்களோட கவனம் மயங்காமல் இலக்குகளை நோக்கி நிலைத்திருங்கள். வீட்டு வேலைகளில் சிறிய பழுதுபார்ப்பு, சொட்டு குழாய்களை சரி செய்தல் அல்லது மின்னணு சாதனங்களை பழுதுபார்ப்பது போன்ற செயற்பாடுகளை முடித்து வீட்டின் சூழலை ஒழுங்காகவும் அமைதியாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்கள் முன்னுரிமைகள் சில நேரங்களில் மாறக்கூடும். சில முடிவுகள் சிறிது ஏமாற்றத்தையும் உண்டாக்கலாம். ஆனால் அது உங்கள் வேலை மீதான அர்ப்பணிப்பையும் கவனத்தையும் குறைய செய்யாது. ஏனெனில் நீங்கள் முழுமையாக உங்கள் இலக்குகளை நோக்கி முனைந்து செயல்படுகிறீர்கள். உங்கள் கடின உழைப்பையும் திறமையையும் உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் மூத்த அதிகாரிகள் பாராட்டுவார்கள். மேலும் உங்கள் சாதனைகள் உங்களுடன் பணியாற்றும் சக ஊழியர்களுக்கு ஊக்கமும் வழிகாட்டலும் வழங்கும். நினைவில் வைக்குங்கள், அமைதியான கடல் ஒருபோதும் நிபுணரை உருவாக்காது. கடுமையான முயற்சிகளும் சவால்களும் தான் வலிமையையும் அனுபவத்தையும் தருகின்றன. பொது தொடர்பு, பயிற்சி அல்லது உந்துதல் பேச்சு போன்ற வேலைகளில் ஈடுபட்டவர்கள் இன்று சிறந்த வாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்களுடைய உரையாடல் திறன், விளக்கக்காட்சி மற்றும் பேச்சு பாணி மக்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். மேலும் இதனால் உங்கள் மதிப்பும் ஊதியமும் உயர வாய்ப்புள்ளன. அதே சமயம் சில குடும்ப கவலைகள் உங்கள் படிப்பு அல்லது தனிப்பட்ட கவனத்திற்கு சிறிது தடையை ஏற்படுத்தலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம். நிலைமை விரைவில் உங்களுக்கு திருப்திகரமாக மாறும் மற்றும் நீங்கள் முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள் என்று ஒரு நெருங்கிய நண்பரின் ஆதரவால் பல பிரச்சனைகள் எளிதில் தீரும் என்று உணர்வீர்கள். அதனால் மன அழுத்தத்தில் இருந்து விலகி உங்களை ஊக்கப்படுத்தும் கதைகள் மற்றும் நேர்மறை எண்ணங்களால் சூழ்ந்து கொள்ளுங்கள். இவை எதிர்மறை சிந்தனைகளை விரைவாக தள்ளிப்போக்க உதவும். தொழிலில் நீங்கள் மேற்கொள்ளும் திட்டங்கள் இன்று சிறப்பாக முன்னேறும். மேலும் நிதி தொடர்பான ஏதேனும் மோதல்கள் இருந்தால் அவற்றுக்கும் அமைதியான மற்றும் பயனுள்ள தீர்வுகளை இன்று பெற வாய்ப்பு உள்ளது. இன்னைக்கு அவசியம் செய்ய வேண்டிய 4 விஷயங்கள். 1, ஒரு முக்கியமான திட்டம் அல்லது உத்தியை உருவாக்குவதன் மூலம் நாளை தொடங்குங்கள். சோபன யோகம்.
காலை 9 மணிக்கு மேல் தொடங்குகிறது. இது முன்னேற்றம், வளர்ச்சி மற்றும் தெளிவான சிந்தனையை மேம்படுத்துகிறது. இந்த யோகத்தில் உருவாக்கப்பட்ட திட்டங்கள் எதிர்காலத்திலே நிலைத்தன்மையையும் லாபத்தையும் தரும். எனவே இன்னைக்கு புதிய வேலைகளை தொடங்கவில்லை என்றாலும் அவற்றுக்கு சரியான திசையை கொடுப்பதற்கான திட்டமிடல் மிகவும் மங்களகரமானது. இரண்டாவது, வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்கள் அல்லது அலுவலகம் தொடர்பான முக்கியமான அழைப்புகள் மற்றும் உரையாடல்களில் கவனம் செலுத்துங்கள். புதன் கிழமைக்கு அதிபதியான புதன் தகவல் தொடர்பு மற்றும் உரையாடலுக்கான கிரகம். இது இன்னைக்கு உங்க பேச்சை செல்வாக்கு மிக்கதாக ஆக்குகிறது. சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பது இன்னைக்கு உங்களுக்கு வேலை, ஆர்டர் அல்லது ஒரு முக்கியமான நபரின் ஆதரவை பெற்றுத்தரும். சிறிய முயற்சிகள் கூட பெரிய வாய்ப்புகளை வழங்கக்கூடும். நான்காவது, பழைய பாக்கிகள், நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் முடிக்கப்படாத விஷயங்களை தொடர்ந்து கவனியுங்கள். அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் சந்திரன் இணைந்து மறைக்கப்பட்ட அல்லது தடைப்பட்ட பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குகின்றன. இன்னைக்கு பழைய வாடிக்கையாளர்கள், நிலுவையில் உள்ள பணம் அல்லது முடிக்கப்படாத வேலைகளை மீண்டும் கையில் எடுப்பது நல்ல பலனை தரும். 5. உங்கள் செலவுகள் மற்றும் வரும் வாரத்துக்கான நிதி திட்டத்தை மதிப்பாய்வு செய்யுங்கள். சதுர்த்தசி பிளஸ் அமாவாசை நேரம் மனதிற்கு ஆழமாக சிந்திக்கும் திறனை கொடுக்கிறது. இது சுய பரிசோதனைக்கான நாள். எனவே இன்று பட்ஜெட், இஎம்ஐ, சேமிப்பு திட்டங்கள் மற்றும் வரும் வாரங்களின் நிதி முன்னுரிமைகளை ஒழுங்கமைப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்று முற்றிலும் செய்யக்கூடாத 4 விஷயங்கள். 1. மதியம் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 33 நிமிடம் வரை ராகு காலம். எந்த ஒரு புதிய காரிய பரிவர்த்தனை அல்லது முக்கியமான தொடக்கத்தையும் செய்யாதீர்கள். 1. ராகு காலத்தில் தொடங்கப்பட்ட பணிகள் பெரும்பாலும் தடைகள், குழப்பம் அல்லது தாமதங்களை கொண்டு வருகின்றன. குறிப்பாக புதன்கிழமைகளில் இந்த விளைவு மேலும் அதிகரிக்கிறது. எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பரிவர்த்தனை அல்லது முதலீடு செய்யாதீர்கள். 2. உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற கொள்முதல் அல்லது திடீர் முதலீடுகளை செய்யாதீர்கள். அமாவாசை மனதை அலைபாயச் செய்கிறது மற்றும் விசாக நட்சத்திரம் ஆசைகளை அதிகரிக்கிறது. இது சிந்திக்காமல் வாங்குவது அல்லது தவறான இடத்துல பணத்தை முதலீடு செய்வதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இன்றைய உணர்ச்சி வசப்பட்டு அல்லது ஒருவரின் வற்புறுத்தலின் பேரில் செலவு செய்வது என்எஸ்எஸ் திட்டத்தை ஏற்படுத்தக்கூடும். 3. யாருடனும் வாக்குவாதம், சண்டை அல்லது கடுமையான உரையாடலில் ஈடுபடாதீர்கள். சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். இது உணர்திறனை அதிகரிக்கிறது மற்றும் சின் விஷயங்கள் கூட பெரியதாக மாறக்கூடும்.
புதன்கிழமை விதி என்னவென்றால், இந்த நாளில் வாக்குவாதம் செய்வது NSSTN தவறான புரிதல் மற்றும் வேலை கெட்டுப்போகும் அபாயத்தை உருவாக்குகிறது. அமைதியாக இருப்பது புத்திசாலித்தனம். நான்காவது, மிகப்பெரிய முடிவுகளையோ அல்லது ஆபத்தான நிதி நடவடிக்கைகளையோ எடுக்காதீர்கள். அமாவாசையின் தாக்கம் தவறான கணிப்புகள் அல்லது அவசர முடிவுகளை எடுக்க வைக்கிறது. இன்று நீண்டகால முதலீடுகள், கூட்டாண்மை ஒப்பந்தங்கள், புதிய வணிகத் தொடக்கங்கள் அல்லது பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இந்த நாள் திட்டமிடலுக்கு நல்லது, ஆனால் செயல்படுத்துவதற்கு அல்ல. நவம்பர் 19, 2025 புதன்கிழமை நிதி விஷயங்களில் எச்சரிக்கையையும் ஆழ்ந்த சிந்தனையையும் கோருகிறது. ஏனெனில் சதுர்தசிக்கு பிறகு அமாவாசை தொடங்குவது மன உறுதியற்ற தன்மையை அதிகரிக்கக்கூடும். இது திடீர் முடிவுகள் அல்லது உணர்ச்சி வசப்பட்ட செலவுகளின் அபாயத்தை உருவாக்குகிறது. காலை 9 மணிக்கு மேல் தொடங்கும் சோபன யோகம் பழைய நிதி திட்டங்களை மதிப்பாய்வு செய்வதற்கும், பட்ஜெட்டை மேம்படுத்துவதற்கும், எதிர்கால பொருளாதார உத்திகளை உருவாக்குவதற்கும் மிகவும் சாதகமானது. எனவே இன்னைக்கு பெரிய முதலீடுகள் அல்லது புதிய ஒப்பந்தங்களை தொடங்குவதற்கு பதிலாக திட்டமிடல் மற்றும் பகுப்பாய்வில் கவனம் செலுத்துவது அதிக லாபம் தரும். சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறுவது ஆராய்ச்சி, ஆழம் மற்றும் மறைக்கப்பட்ட லாபங்களை அதிகரிக்கிறது. எனவே பங்குச் சந்தை, வர்த்தகம், ரியல் எஸ்டேட் அல்லது வணிக பகுப்பாய்வு தொடர்பானவர்கள் இன்றைக்கு ஆராய்ச்சி அடிப்படையிலான முடிவுகளை எடுக்க வேண்டும். அவசரத்தில் ஆபத்துக்களை எடுக்கக்கூடாது. தேங்கியுள்ள பணம், நிலுவைத் தொகைகள் அல்லது பழைய கடன்கள் வசூலாகும் வாய்ப்புகளும் உருவாகின்றன. எனவே பின்தொடர்தல் மற்றும் வாடிக்கையாளர் உரையாடல் இன்று நல்ல பலனை தரும். புதனின் செல்வாக்கு தகவல் தொடர்பு மற்றும் பேச்சுவார்த்தைகளை பலப்படுத்துகிறது. எனவே புதிய கூட்டங்கள் அல்லது வாடிக்கையாளர் உரையாடல்களை தொடரவும். ஆனால் இறுதி முடிவை நாளைக்கு ஒத்திவைக்கவும். ராகு காலமான மதியம் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 33 நிமிடம் வரை எந்த ஒரு நிதி பணி, பணம் செலுத்துதல் அல்லது புதிய பரிவர்த்தனைகளிலிருந்தும் விலகி யூ அண்டாலி. விசாக நட்சத்திரம் மற்றும் அமாவாசையின் ஒருங்கிணைந்த பிஆர்பி ஆபத்தால் தேவையற்ற செலவுகள், திடீர் கொள்முதல் அல்லது ஒருவரின் வற்புறுத்தலின் பேரில் பணத்தை முதலீடு செய்வது NSS ஸ்டாட்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்த உணர்ச்சிகளை விட பகுப்பாய்வு மற்றும் பகுத்தறிவுக்கு முன்னுரிமை அளிப்பது மிகவும் அவசியம். ஒட்டுமொத்தமாக இந்த நாள் உத்திகள், திட்டமிடல், நிலுவைத் தொகை வசூல் மற்றும் தொடர்புகளை உருவாக்குவதற்கு நல்லது. ஆனால் புதிய முதலீடுகள், பெரிய நிதி முடிவுகள் மற்றும் ஆபத்தான நடவடிக்கைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.